அன்பு மாணவர்களுக்கு வணக்கம். மாற்றம் ஃபவுண்டேஷனுக்கு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். கூகுளில் போயிட்டு மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். மாற்றம் ஃபவுண்டேஷன் அப்படின்னு டைப் பண்ணோடனே ஃபஸ்ட்டு வருது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போது மாற்றம் ஃபவுண்டேஷனுக்குள்ளே போனவுடனே இதில் மேலே வந்து ஒரு 3 கோடு இருக்குது இல்லைங்களா, அங்கே வந்து கிளிக் பண்ணுங்கள். அங்கே வந்து அட்மிஷன் இருக்குது பாருங்கள், அந்த அட்மிஷனை வந்து டச் பண்ணுங்கள். ஸோ இதில் கீழே வந்தீங்கன்னா admissions open for the academic year 2024 to 25 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லைங்களா, அப்ளை நவுன்னு இருக்குது பாருங்கள், அதை டச் பண்ணுங்கள். இப்போது login mobile number and password வந்து கேட்குது. ஸோ வந்து புதுசாக பதிவு பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸ் ரிஜிஸ்டர் இயர், மாணவர்கள் பதிவு செய்ய இங்கே கிளிக் செய்யணும்னு சொல்லிட்டு இருக்கு பாருங்கள், இதை டச் பண்ணுங்கள். ஒரு முறை பதிவு பண்ணிட்டோம்னா அந்த ஃபோன் நம்பரை அந்த பாஸ்வேர்டு வச்சு நம்ம வந்து லாகின் பண்ணி ஸ்டேட்டஸ், அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் என்னன்றது தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ இதை டச் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முழு பேர், கைபேசி எண், அதுக்கப்புறம் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கேட்குறாங்க. ஸோ இது மாதிரி எல்லாத்தையும் வந்து கொடுத்துட்டு ஒரு கணக்கை உருவாக்கு அப்படின்னு சொல்லிட்டுருக்கு. இதை வந்து நம்ம அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ ஒன்ஸ் வந்து நம்ம ரிஜிஸ்டர் பண்ணும்போது நம்ம மொபைலுக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபிலாம் கொடுத்துட்டு நீங்கள் ஓகே கொடுத்ததுக்கப்புறமா மறுபடியும் லாகின் பண்ண சொல்லும். இப்போ நான் இதில் லாகின் பண்ணுறேன். இதில் என்னென்ன தகவல்கள் கேட்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எந்த பட்டத்திற்கு விண்ணப்பித்தீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை டச் பண்ண உடனே engineering, arts and science, nursing அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதில் எதுவோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய பேர், பிறந்த தேதி, கைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி, ஆதார் கார்டு நம்பர், அந்த ஆதார் கார்டுடைய ஃபோட்டோ வந்து பதிவேற்ற சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாலினம், அதுக்கப்புறம் வந்து ஸ்டூடெண்ட் ஃபோட்டோ வந்து பதிவேற்ற சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே ஈஸி தான். ஸோ என்னென்னலாம் தகவல் இருக்கோ அது எல்லாத்தையும் கொடுத்துட்டு நம்ம வந்து சேவ் பண்ண போகிறோம். அடுத்த ஸ்டெப்பில் என்னன்றதை நான் சொல்கிறேன். அந்த ஸ்டெப்புக்கு அப்புறமா இது ஒரு கேள்வி கேட்குறாங்க, இதையும் வந்து பதிவு பண்ணிவிடுங்க. இப்போ நீங்கள் என்ன ஆப்ஷன் கொடுக்குறீங்களோ அதை பொறுத்து கீழே வந்து ஒரு சில கேள்விகள்லாம் கேட்குறாங்க, அதுக்கும் பதில் கொடுத்துருங்க. அந்த ஸ்டெப் முடிச்சதுக்கப்புறமா உடன் பிறந்தவரோட டீட்டெயில் கேட்குறாங்க, அதையும் வந்து என்னென்ன கேள்வி கேட்குறாங்களோ அதையும் பதிவு பண்ணிவிடுங்க.
ரைட்ல மினி பஸ் வருது, ஏர்டெல் வருதுன்னு.
இதுக்கு அடுத்த ஸ்டெப்பில் நம்மளுடைய அட்ரஸ் டீட்டெயில்ஸ்லாம் கேட்குறாங்க, அது எல்லாத்தையும் நம்ம தெளிவாக வந்து பதிவு பண்ணணும். இதற்கு அடுத்ததாக நம்ம 10th mark டீட்டெயிலையும் அண்ட் then அதுக்கு அடுத்த ஸ்டெப்பில் 12th mark டீட்டெயிலும் கேட்குறாங்க, என்டர் பண்ணிவிடுங்க. இதுக்கப்புறம் 11th details வந்து நம்ம கேட்குறாங்க, அதையும் ஃபில் பண்ணிடணும். 11th mark sheet வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது இப்போ நம்ம 12th mark sheet வாங்கும்போதே சேர்ந்தே வந்து வந்துடும், அதையே கூட நமக்கு அப்லோட் பண்ணிக்கலாம்.
இந்த மாற்றம் ஃபவுண்டேஷனில் +2 பொறுத்த வரைக்கும் நிறைய தகவல்கள்லாம் கேட்குறாங்க. அதெல்லாம் இன்புட் பண்ணதுக்கப்புறமா இங்கே வந்து மார்க்ஸை வந்து என்டர் பண்ண சொல்கிறாங்க. ஒவ்வொரு சப்ஜெக்டுடைய மார்க்ஸை வந்து என்டர் பண்ண சொல்கிறாங்க. என்டர் பண்ணிவிட்டு கட் ஆஃப் மார்க் வந்து போட சொல்கிறாங்க. கட் ஆஃப் மார்க் வந்து நம்ம அதுவே கேல்குலேட் ஆகிடுது. இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்ட உடனே போட்டுட்டு சேவ் கொடுக்கணும். இதுதான் நம்ம அடுத்து பண்ண போகிற ஸ்டெப்பு. ஸோ இந்த ஸ்டெப்புக்கு அப்புறமா மாணவருடைய டீட்டெயில்ஸ்லாம் கேட்குறாங்க. அதெல்லாம் வந்து நம்ம சரியாக கொடுத்துருக்குமான்றது செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோஸ் எல்லாமே இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். பார்த்துட்டு கடைசி ஸ்டெப்பை வந்து நம்ம வந்து சப்மிட் அப்ளிகேஷன் அப்படின்றத கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்கக்கிட்டேருந்து ரிப்ளை வரும். அது வரலாம் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கணும். Thank you. Submit கொடுத்த உடனே your application has been submitted அப்படின்னு சொல்லிட்டு வருது. மெசேஜும் வரும். அதை வச்சு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்.